ونسلم على رسوله الكريم. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله، صلاة وسلاما عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. पढ़ते वक्त सामने खड़े नहीं होना चाहिए, इसलिए किनारे पर लेना। கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் தலையாய கடைமக கடமைகள் முஸ்லிம்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்ற தலையாய கடமைகள் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ். அதை தவிர மற்ற கடமைகளும் இஸ்லாமியர்கள் மீது உண்டு என்பதாக சென்ற வாரம் உங்கள் மத்தியில் எடுத்து கூறியிருக்கின்றேன். ஆறாவது கடமை, மூமினானவன் பொய்யை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும், உண்மை பேச பழக வேண்டும். இது ஆறாவது கடமை. கண்ணியமிக்கவர்களே, உண்மை என்பது நன்மையான காரியங்களின் பக்கம் கொண்டு செல்கின்றது, அது சொர்க்கத்தின் வழியாகும். பொய் என்பது தீமையான காரியங்களுக்கு மூல காரணமாகும், அவைகள் நரகத்தின் பக்கம் செல்லக்கூடியது. ஆக இந்த ஆறு கடமைகளை பற்றி சென்ற வாரம் உங்கள் மத்தியில் கூறியிருக்கின்றேன். மூமின்கள் மீது ஏழாவது ஒரு கடமையும் இருக்கின்றது. அது ஹலாலான உணவு உண்பதும் ஹராமான உணவை விட்டு தவிர்த்து கொள்வதும் இதுவும் ஒரு கடமையாகும்.
அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இதா வகஆத் லுக்மத்தும் மினல் ஹராமி ஃபீ பத்னி இப்னி ஆதம லஅனஹு குல்லு மலக்கின் ஃபில் அர்தி வஸ்ஸமாஇ மா கானத் லுக்மது ஃபீ பத்னிஹி வ இம் மாத அலா தில்கல் ஹாலதி ஃபமஅவாஹு ஜஹன்னம். மனிதனுடைய வயிற்றில் ஒரு ஒரு வாயளவு உணவு அவனுடைய வயிற்றில் இருக்குமேயாயின் அந்த உணவு அவனுடைய வயிற்றில் இருக்கின்ற வரை பூமியில் உள்ள வானவர்களும் வானத்தில் உள்ள வானவர்களும் அவனை சபிக்கின்றனர். அந்த உணவு அவனுடைய வயிற்றில் இருக்கின்ற வரை அந்த உணவு, அந்த ஹராமான உணவு அவனுடைய வயிற்றில் இருந்தபடியே அந்த நிலையில் அவனுக்கு மரணம் உண்டாகுமேயானால் அவனுடைய இருப்பிடம் நம் என்பதாக அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, குல்லு லம்ஹின் குல்லு லஹமின் நபத மின சுஹதி கானத்தில் நாரு கானத்தின் நாரு அவுலா பிஹி. கறியுடைய ஒவ்வொரு துண்டும், எந்த ஒரு துண்டு ஹராமான உணவை கொண்டு உண்டாக்கப்பட்டிருக்கின்றதோ அதற்காக ஏற்றமான இடம் நரக நெருப்பாகும் என்பதாகவும் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, ஹராமான உணவு உடலில் இருக்குமேயானால், ஹராமான உணவு வயிற்றில் இருக்குமேயானால் நம்முடைய துவாக்கள் அங்கீகாரம் பெறுவதில்லை என்று நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் செல்வங்களை கேட்கின்றோம், பலாக துவாக்களை கேட்கின்றோம். ஆனால் நம்முடைய துவாக்கள் அங்கீகாரம் பெறுகின்றதா என்று சொன்னால் கிடைக்கல. காரணம், அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நேற்று நேற்று ஒரு வார்த்தையை பற்றி கேட்டேன். அந்த வார்த்தை ஞாபகம் இருக்கா? என்ன? அந்த பராகந்தா, பங்கரை, பங்க பங்கரை மிக்கவர்கள், சுரந்து விட்டவர்களை போன்ற சில மனிதர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் உலக மத்தியில் இருக்கும் பொழுது உலக மக்கள் நினைப்பார்கள், இவருடைய துவாவை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான் என்று கருத்தில் கொண்டிருப்பேன் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய துஆ எவ்வாறு அங்கீகாரம் பெறும்? அவருடைய சரீரத்தில் இருக்கின்ற ஆடைகள் ஹராமானவை, அவருடைய வயிற்றில் இருக்கின்ற உணவு ஹராமானவை, அவர்கள் இருந்து துஆ கேட்கும் இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டவைகள், ஹராமானவைகள். எவ்வாறு அவருடைய துஆக்களை அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஏற்றுக்கொள்வான் என்பதாக அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, ஹராமான உணவு, ஹராமான ஆடைகள் சரீரத்தில் இருக்குமேயானால், ஹராமான இடங்கள், நம்முடைய பானங்கள் ஹராமானவைகளாக இருந்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகாரம் பெறுவதில்லை, அங்கீகார அங்கீகரிப்பதில்லை. நம்முடைய துஆக்களை அங்கீகாரம் நம்முடைய துஆக்கள் அங்கீகாரம் பெற வேண்டுமானால் முதலாவதாக நாம் ஹராமான உணவை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும், ஹராமான சம்பாத்தியத்தை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுவும் ஒரு கடமையாகும். ஹராமான காரியங்களை விட்டு, ஹராமான சம்பாத்தியத்தை விட்டு, ஹராமான உணவை தவிர்த்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு ஒவ்வொரு மோமின்கள் மீதும் கடமையாகும். இதில் வந்து எந்த ஆலிம் சாக்களுக்கோ எந்த அமீர் சாக்களுக்கோ எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. சொல்லப்போனால் ஷேகுமார்கள் இடத்தில் கூட ஹலால் ஹராமான ஞானம் இல்லாமல், ஷரியத்துடைய வழியில் அவர்கள் இல்லாமல் இருப்பார்களேயானால் அவருடைய பையத்தும் ஷரியத்தில் சரியாகாது. ஏனென்று சொன்னால் ஹலால் ஹராமை உணர்ந்து கொள்வது, ஹலாலான ஹராமானவற்றை பற்றி அறிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும், கட்டாய கடமையாகும். ஆகவே ஹராமான உணவை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சஹாபி தெரியுமா? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பற்றி கூறுகின்றார்கள், இந்த உலகத்தில் நான் அனைவர்களுடைய கடமையை கடமைகளையும் நிறைவேற்றிவிட்டேன், ஆனால் அபூபக்கருடைய கடமையை நாளை மறுமை நாளில் நான் பூர்த்தி செய்வேன் என்பதாக அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மகத்தானவர்கள், மகத்துவம் மிக்கவர்கள், மேன்மை மிக்கவர்கள் ஹஸ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக சொர்க்கவாதி என்ற பட்டியலில் இடம்பெற்றவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்களிடத்தில் அவருடைய அடிமை ஒரு முறை சில உணவு அவருடைய சன்னிதானத்தில் கொண்டு வந்து கொடுத்தார்கள். சாப்பிடுங்கள் ஹஸ்ரத் அமீர் மூமின் அவர்களே என்று கேட்கும் பொழுது அவர்கள் சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு கேட்டார்கள், இந்த உணவு எங்கிருந்து கொண்டு வந்தாய் என்று கேட்டார்கள்.
அப்போது அந்த அடிமையானவர் கூறுகின்றார், ஐயாமை ஜாஹிலியத் அறியாமையின் உடைய காலத்தில் இஸ்லாம் மார்க்கம் வந்து மிகவும் பிரபலியம் வாய்ந்ததாக இருந்தா இருக்காத போது, அதிகமாக பிரபலியம் பெற்று இருந்த இருக்காத போது, அந்த அறிமையா அறியாமையின் காலத்தில் இந்த செய்வினை சொல்லும் மந்திரத்தை ஒருவரிடத்தில் ஓதி ஊதிவிட்டேன். அந்த அளவுக்கு என்னிடத்தில் பக்குவமும் இல்லாமல் தான் இருந்தது. இருந்தாலும் அந்த மந்திரம் அவருக்கு ஊதின காரணத்தினால் அவருடைய அவர் குணமாகிவிட்டார் என்பதால் அதுக்குரிய ஊதியத்தை இன்று அவர் தந்திருக்கின்றார். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்திருக்கின்றார்கள். நஹா நபி நஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சமனில் கல்பி வஹுல்வானில் காஹின். செய்வினை செய்யும் மந்திரத்தை ஓதி ஊதியம் பெறுவதும் நாய்களுக்கு விலை மதிப்பு பேசுவதும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமாக்கி இருக்கின்றார்கள். நாய் பற்றி இன்னைக்கு விலை பேசப்படுது, அது ஹராமான. அதே போல செய்வின மூலமாக ஓதி ஊதியம் பெறுவதும் ஹராமானது. ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் அந்த அடிமை கூறிய பொழுது உடனே விறகுகளை விட்டு தொண்டைக்குள்ளே விட்டு வாந்தி எடுக்கின்றார்கள். வாந்திக்கு மேல வாந்தி, வாந்திக்கு மேல வாந்தி எடுத்த பிறகு இறுதியாக அந்த வயிற்றில் ஒன்றுமே மிச்சமில்லை. இதற்கு மேல வாந்தி எடுத்தால் குடல் துண்டாகித்தான் வெளியே வரும் நிலையில் இருக்கின்ற போது ஹஸ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறைவனிடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இதற்கு மேல என்னால் வந்து சுத்தப்படுத்துவதற்கு எனக்கு தகுதி இல்லை, எனக்கு சக்தி இல்லை, இதற்கு மேல் நீ என்னை மன்னிப்பாயாக என்று கேட்டார்கள். ஹஸ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொர்க்கத்தை சொர்க்கத்தை சொர்க்கவாசி என்பதாக நன்மாராயம் கூறப்பட்டவர். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு தைரியம் அல்ல, அல்லாஹ் மன்னிச்சிருவான். இன்னைக்கு விருந்துகள்ல நம்ம சொல்றோம், கண்கூடாத செய்தியை சொல்றோம். இருபது கோடியில ஆறு கோடி கல்யாணங்கள்ல, முஸ்லிம்களுடைய கல்யாணங்கள்ல தான் பிணத்தை அறுத்து போடுகின்றார்கள். அதை வந்து ஹராம் என்று சொல்லப்பட்ட இனி என்று இடிச்சுக்கிட்டு சாப்பிடலாம். ஆலிம்சா ஆலிம் சாக்கள் ஆலிம் சாக்களுடைய நிலைமை என்னன்னு சொன்னால், இவங்க வாய்ச்சாவோட பேசினா மட்டும் போதும் என்று கருதி கொண்டிருக்கின்றார்கள். ஹராமான உணவை சாப்பிட்டு யாரெல்லாம் எங்களுக்கு ஹலாலான உணவை தந்தருள்வாயாக என்று பப்ளிக் முன்னாடி துவா கேட்டு ஏமாத்துறாங்க. திங்கிறதே ஹராமானது. அல்லாஹ் ஜல்ல ஷானுவ தஆலா ஹராமான உணவை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. ஹலாலான சம்பாத்தியத்தில் அல்லாஹ்வின் ஹபீபான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நமக்கு பரக்கத்து தந்தருள்வானாக. ஹராமானிய சம்பாத்தியத்தை விட்டும் ஹராமான உணவை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. ஆக கண்ணியமிக்கவர்களே, எவ்வாறு தொழுகை நோன்பு மூமின்கள் மீது கடமையோ அவ்வாறே ஹலாலான உணவை தேடிக்கொள்வதும் ஆகும். அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், தலபுல் ஹலாலி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின். ஹலாலான சம்பாத்தியத்தை, ஹலாலான உணவை தேடிக்கொள்வது ஒவ்வொரு மூமின் மீதும் கடமையாகும். ஹலாலான உணவை நாம் தேட வேண்டும், ஹராமான உணவை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுவும் ஒரு கடமையாகும். ஆக ஹலாலானவற்றை சாப்பிடுவதும் ஹராமானவற்றை ஹராமானவற்றை விட்டு விலகிக் கொள்வது, தவிர்த்து கொள்வது இது மூமின்கள் மீது ஏழாவது கடமையாகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களில் அடுத்த கடமைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் கூறுவோம். வமா அலைனா இல்லல் பலாக்.